தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்ச நாலஞ்சு நாளா வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து ஏகப்பட்ட கேள்வி கேட்டோம். டிஎன்பிஎஸ்சி எல்லாமே குரல் கொடுத்துட்டோம். ஆனா டிஎன்பிஎஸ்சி இப்ப வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்க இந்த நொடி வரைக்கும் இந்த டேட் வரைக்கும் ஒரு பதில் கூட கொடுக்கல. அபிஷியலா டிஎன்பிஎஸ்சி உறுப்பினர் போய் சொல்ற அதெல்லாம் இல்ல, அபிஷியலா தலைவர் சார்ந்த டிஎன்பிஎஸ்சி தலைவர் சார்ந்த அபிஷியலா ஒரு ரிப்ளை கூட கொடுக்கல. இதான் பதில் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கூட சொல்ல. நம்மளும் எஸ்எஸ்எல்சி என்ன டஃபா எப்படி கேட்டீங்க, ஏன் கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்வி கேட்டோம். ஆனா டிஎன்பிஎஸ்சி இவ்வளவு பேர் கேள்வி கேட்கறாங்க, டிஎன்பிஎஸ்சி நல்லாவே தெரியும். ஆனா அபிஷியலா ஒரு பதில் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்கவே இல்லை. நம்ம அகாடமியை தாண்டி வெளிலக்கூடிய யூடியூபர்ஸ் இருப்பாங்களே, பொது ஜனங்கள்ட்ட பேசக்கூடிய யூடியூபர்ஸ் ஏதாவது இஷ்யூனா பேசுவாங்களா, அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கும் பதில் இல்ல. எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட்டா? எதுக்குமே பதில் இல்ல டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும். நம்ம இதனால வந்து எல்லா குரூப் ஃபோர் ஆஸ்பிரன்ஸும் ஒரு புள்ளியில இணையறாங்க. அது என்ன அப்படின்னா, குரூப் ஃபோருக்கு ரீ எக்ஸாம், மறுதேர்வு. குரூப் ஃபோருக்கு மறுதேர்வு நடத்த முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொத்து பொதுவா பேச முடியாது. அதாவது கொஞ்சம் நம்ம மேலோட்டமா பார்க்க முடியாது. அதனால நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, குரூப் ஃபோருக்கு ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ண முடியுமா லீகலா அப்படின்னு சொல்லிட்டு லீகல் பேக்கப் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் டீம்கிட்ட பேசணும். நான் முன்னாடியே பேசிட்டேன். இப்ப நாலஞ்சு வக்கீல் டீம்கிட்ட பேசணும், அதை பத்தி நான் சொல்றேன். ரைட்டா? பிளஸ் டோல் ஃப்ரீ, சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சில WhatsApp பண்ணிப்பீங்க, டோல் ஃப்ரீ கால் பண்ணா அவங்க பாட்டு எகத்தலமா பேசுறாங்க, கொஞ்சம் ரொம்ப விகரசா பேசுறாங்க, ரொம்ப ஹார்ஷா பேசுறாங்கன்னு சொல்லி பார்த்தேன். அதையும் நான் கேட்டேன். சரியா? அந்த அநியாயத்தையும் பத்தி பேச வேண்டியது இருக்கு. இதை தாண்டி மீடியா ஏன் மௌனம் காக்குது? அதாவது எல்லாமே பேசுறோம், ரைட்டா? மீடியா, சேட்டலைட் மீடியா சொல்றேன், இந்த புதிய தலைமை, தந்தி டிவி, இந்த மாதிரி சேட்டலைட் மீடியா சொல்றேன். உங்க எல்லாத்துக்கும் இந்த இஷ்யூ தெரியும், ரைட்டா? இன்னும் பேசவே இல்லை யாருமே. நான் மீடியா பத்தி கேட்கிறேன், மீடியா ஏங்க மௌனம் காக்குறீங்க? இந்த விஷயத்தை ஏன் பத்தி பேசவே இல்லை? மக்கள்கிட்ட போய் ஏன் ரீச் பண்ணவே இல்லை? எந்த சும்மா புரோஜனம் இல்லாம பத்து பைசா புரோஜனம் இல்லாம சும்மா ஏதாவது டைவர்ஸ் அது இதுன்னு பேசுறீங்க, எதோ பேசுறீங்க கண்ணா பின்னான்னு. இதை பத்தி பேசவே இல்லை. ஒரு படிப்பு சார்ந்து, ஒரு டிஎன்பிஎஸ்சி சார்ந்து, ஆஸ்பிரன்ட் சார்ந்து, வாழ்க்கையை சார்ந்த ஒரு விஷயம், இதை பத்தி எந்த மீடியாவும் பேசவே இல்லை. இது எல்லாம் தோத்து போனால கடைசியா போராட்டம் தான் கடைசி தீர்வா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது, ரைட்டா? ஃபர்ஸ்ட் இந்த கேஸ் லீகல் பேக்கப் இருக்குல்ல, அதை நான் சொல்லிடுறேன். நம்ம நிறைய பேர்த்திட்ட பேசணுங்க. அதாவது இன்னைக்கு ஃபுல்லா உட்காந்து நிறைய பேர்த்திட்ட பேசினேன். அதாவது ஒரு வக்கீல் டீம் இல்லாம நிறைய பேர்த்திட்ட, என்ன நிறைய பேர் ஒரு ஒப்பீனியன் கேட்டேன், ரைட்டா? இந்த எல்லா ஒப்பீனியனத்தோட ஒரு பதிலை பத்தி நான் சொல்றேன். எல்லா எல்லா ஒப்பீனியன் நான் எல்லாத்தையும் கேட்டேன். அவங்க சொல்லக்கூடிய ஒரே பதில் என்ன நான் கேட்கிற கேள்விக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். இப்ப நான் கேட்கிற கேள்வியை பாருங்க. சார், சிலபஸில் பத்தாம் வகுப்பு தரம் சொல்றாங்க, ஆனால் கேள்வி வெளியே போய் எடுக்கிறாங்க, இதுக்கு வழக்கு தொடர்ந்தால் நிக்குமா? சிலபஸ்ல பத்தாம் வகுப்பு தரம் சொல்றாங்க, ரைட்டா? கேள்வி வெளில போய் எடுக்கிறாங்க, இதுக்கு வழக்கு தொடர்ந்தா நிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வக்கீல்ட்டையும், அதாவது லாயர்ஸ் எல்லாத்தையும் நான் கேட்டேன், அட்வொகேட்ஸ்டையும். அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, சார் சிலபஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டாங்க. பத்தாம் வகுப்பு தரம் சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்புன்னு சொல்லியிருக்காங்களா, பத்தாம் வகுப்பு தரம் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டாங்க கேட்டாங்க பத்தாம் வகுப்பு தரம் தான் சார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்ப என்ன ரிப்ளை பண்றாங்க அப்படின்னா, சார் பத்தாம் வகுப்பு என்று சொல்லல, தரம் என்று தான் சொல்லியிருக்காங்க, ஆனால் வெளியில கூட போய் எடுக்கலாம், பத்தாம் வகுப்பு மாணவருக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஒரு தரம், அப்படிதான் இது அர்த்தம் சார், அதனால வெளியில கூட போய் எடுக்கலாம், இதுக்கு நம்ம கேஸ் ஃபைல் பண்ணா அது கேஸ் நிக்காது சார் அப்படிதான் எல்லா வக்கீலும் சொன்னாங்க, ரைட்டா? லாயர்ஸ் எல்லாமே சொன்னாங்க, அட்வொகேட் டீம் எல்லாமே அதான் சொல்றாங்க.
ரெண்டாவது என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இதனை அதாவது டஃப்னஸ் காரணம் காட்டி மறுதேர்வு நடத்த வைக்க முடியுமா? இத இந்த இந்த கேள்வித்தாள் வந்து வெளில போயிச்சே, இது வரைக்கும் இப்படி நடத்தவே இல்லையே, திடீர்னு ஏன் இப்படி நடத்துனாங்க, டஃபா இருக்கு, டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல்ல இல்ல, சம்பளம் கம்மியா இருக்கு குரூப் ஃபோருக்கு, ஆனா கேள்வி எப்படி இருக்கு, இதெல்லாம் காரணம் காட்டி டஃப்னஸ்லாம் காரணம் காட்டி குரூப் ஃபோர் லெவலுக்கு ஏன் இப்படி இதெல்லாம் காரணம் காட்டி ஒரு கேஸ் ஃபைல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கிறேன். அதுக்கு அவங்க வழக்கறிஞர் என்ன பதில் சொல்றாங்கன்னா, பொதுநல வழக்கு வேணா போடலாம், பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் இருக்குல்ல பிஐஎல், அது வேணா போடலாம், போட்டாலும் கேஸ் நிக்காது கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் ஏன் கேட்டப்ப அதுக்கப்புறம் நான் ஏன் சார்னு கேட்கிறேன், ஏற்கனவே தேர்வு எழுதியவர்கள் நாலு பேர் பாதிக்கப்பட்டோம் என்று வழக்கு தொடர்வார்கள், அப்பீல் செய்தாலும் கஷ்டம்தான். அதாவது இப்ப நடந்து முடிஞ்ச எக்ஸாம் இருக்குல்ல குரூப் ஃபோர் எக்ஸாம், இந்த எக்ஸாம் எழுதுறவங்க இப்ப நம்ம ரீ எக்ஸாம் கேஸ் போட்டோம்னா ஒரு அது கண்டக்ட் பண்ற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா இந்த எழுதுறவங்க இருப்பாங்களே அதுல ஒரு நாலு பேர் போட்டாங்கன்னு வைங்க, நான் எழுதுனேன் இப்ப எதுக்கு ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க, நான் தான் எழுதுனேன், எனக்கு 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 ஒரு அநீதி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபைல் பண்ணாங்கன்னா அது போட்டு வாதம் பிரதிவாதம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். அப்பீல் பண்ணாலும் அதுலயும் வாதம் பிரதிவாதம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கும் அப்படிதான் சொல்றாங்க. ரைட்டா? சோ அப்ப நமக்கு லீகல் பேக்கப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு சாதகமா அமையல, இது உண்மைதான், உண்மையை அப்படியே ஏத்துக்குவோம். ரைட்டா? ஒரு லீகல் பேக்கப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு இல்ல சாதகமா அமைஞ்சாலும் கூட டைம் எடுக்கும், இல்லைன்னா அமையாதுங்கிற மாதிரி தான் வருது. ரைட்டா? சரி, இதை வந்து அவங்க ஸ்ட்ரைட்டா கட் அண்ட் ரைட்டா சொன்னாங்க, நான் உங்களுக்கு அதை வந்து என்ன கட் அண்ட் ரைட்டா இது இல்ல அது இல்ல அப்படிதான் சொன்னாங்க, நான் உங்களுக்கு அதை வந்து கொஞ்சம் தெளிவா சொல்றேன். ரைட்டா? இப்படிதான் நடக்குது, இப்படிதான் லீகல் பேக்கப் இருக்குன்ட்டு. அப்ப நமக்கு லீகல் பேக்கப் இல்ல, லீகல் ஒப்பீனியன்ல நமக்கு வந்து சாதகமா அமையல. ரைட்டா? இதை அப்படியே வச்சுக்குவோம், இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப நம்ம எல்லா வகையிலையும் ட்ரை பண்ணியாச்சு. ஒன்னு பொது தளத்திலே பேசியாச்சு, பப்ளிக் ஃபோரம்ல நான் எல்லாமே பேசியாச்சு. சில மீடியா மட்டும் சில நபர்கள் மட்டும் பேசுறாங்க. ரைட்டா? சில அரசியல் தலைவர்களும் பேசியிருக்காங்க. ஆனா ஸ்ட்ரைட்டா இந்த இஷ்யூவை பேசல, மத்த அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்வியை பத்தி பேசியிருக்காரு. சீமான் பொறுத்த வரைக்கும் அவர் கூட பேசினாரு, ஆனா அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்வியை பத்தி பேசினாரு. இந்த இஷ்யூ பேசினாரு, ஆனா அழுத்தமா இல்ல, அழுத்தமா இல்ல. மூணாவது பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம இது நம்ம பேசிட்டோம், பொது தளத்துல நம்ம பேசிட்டோம், அரசியல் தலைவர்ல எல்லா அரசியல் தலைவரும் பேசல, எதிர்கட்சி தலைவரும் பேசல இன்னும். மூணாவது என்ன அப்படின்னா, நம்மளோட இன்னொரு முடிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, மெயில் அனுப்புறது, டோல் ஃப்ரீ கால் பண்றது. மெயில் அனுப்புறதுக்கும் மெயில் ரெஸ்பான்ஸ் இல்ல. சரி, டோல் ஃப்ரீ கால் பண்ணா பார்த்தா, டோல் ஃப்ரீ கால் பண்ணா கூட ஒரு ஆடியோலாம் கேட்டேன், ஆஸ்பிரன்ஸ் டிஎன்பிஎஸ்சியும் பேசியிருக்காங்க. அவங்க டோல் ஃப்ரீ கால் பண்ணா ஃப்ரண்ட் லைன்ல இருக்கக்கூடிய அந்த நபர்கள் கொஞ்சம், அதாவது அவங்க அவங்க எல்லை மீறி பேசுறாங்க. அதாவது ஒண்ணு கால் பண்ணி இப்படி குரூப் ஃபோர் எக்ஸாம் ஏன் இப்படி கஷ்டமா கேட்டீங்கன்னா இதை மேல எடுத்து கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ரைட்டா? கொஞ்சம் இருங்க, ஒண்ணு உங்க கஷ்டம் எனக்கு புரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லணும். இப்படிதான் குரூப் டூ எக்ஸாம் இருக்கும், இப்படிதான் டஃபா இருக்கும், படி உட்காந்து அப்படிங்கிறாங்க. இது யாருங்க உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா? யார் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா? இல்ல ஹெல்ப்லைன் இருக்கவங்க இப்படி கூட சொல்லலாம், சார் நிறைய கால் வருது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, எல்லாமே இதான் கேட்டாங்க, எங்களுக்கும் நாங்களும் மனுஷன் தானே, கோ நான் எங்களுக்கு கோவம் வராதா, எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாதா, ஏகப்பட்ட கால் வருது, ஏகப்பட்ட கால் என்ன வருஷம் ஃபுல்லா வருது, ஒரு நாலு நாள் தானே வருது, நாலு நாள் தானே வருது. அம்மா, பத்து வருஷம் ஃபுல்லா அப்படியே காலா வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் டிஎன்பிஎஸ்சில மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா? ஒரு கால் வருதுன்னா ரிசீவ் பண்ணி என்ன பேசணும் சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா? நீங்க கேட்ட கேள்விக்கு பதில். அதை விட்டு குரூப் டூ டஃபா தான் இருக்கும், இப்படிதான் உன் தலையெழுத்து, நல்லா டெப்தா படிக்கணும், இலக்கணம் இப்படிதான் இருக்கணும், இதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்ல சொன்னா? கேட்ட கேள்விக்கு பதில், ரைட்டா? அது மட்டும் தான். அது மட்டும் இல்லாம ஆஸ்பிரன்ஸும் கொஞ்சம் நீங்க கேள்வி கேள்வியும் கரெக்டா கேட்குறீங்க, நிறைய கேட்குறீங்க. ஆனா கொஞ்சம் நீங்க ஏதாவது வேற ஏதாவது டாக் பேசுனீங்கன்னா அது கொஞ்சம் மெச்சூரிட்டி இல்லைன்னு நினைப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு அவங்க கேட்குறப்ப நீங்க கரெக்டான பதிலும் சொல்றீங்க, ஆனா அவங்கள்ட்ட வந்து சரி நீங்க கொடுங்க, நீங்க வந்து எங்க இருந்து படிக்கணும்னு சொல்லிட்டு சோர்ஸை கொடுங்க. உங்க ஆதங்கம் புரியுது, உங்க எமோஷன் புரியுது. ஆனா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, என்ன மெச்சூரிட்டி இல்லாம நம்மள்ட்ட வந்து கேட்கறாங்க. ஏன்னா எந்த ஒரு நிறுவனமோ எந்த ஒரு ஆணையமோ, அது யூபிஎஸ்சியோ டிஎன்பிஎஸ்சியோ யாரா வேணா இருக்கட்டும், நீட்டோ எது வேணா இருக்கட்டும், படிக்கிற சோர்ஸை கொடுக்க மாட்டாங்க, ரைட்டா? அதனால வந்து இன்னும் சில ஒரு சில நபர்கள்லாம் அகாடமி சார்ந்த நபர்களும் கேட்கறீங்க, டிஎன்பிஎஸ்சி சோர்ஸ் கொடுக்க சொல்லுங்க, சோர்ஸ் கொடுக்க சொல்லுங்கன்ட்டு. அது எனக்கு தகுந்த அது ஒரு மெச்சூரிட்டியான ஒரு இதா இல்ல. ஏன்னா அது அது வந்து அப்படி கேட்க முடியாது, அது சோர்ஸ் அவங்க கொடுக்க மாட்டாங்க, ரைட்டா? நம்ம தான் அதை படிக்கணும். அதனால அதுல நம்ம கேள்வி கேட்டு அட்டாக் பண்ண முடியாது, ரைட்டா? நம்மளால எஸ்எஸ்எல்சின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணலாம். அதுக்கு லீகல் ஒப்பீனியன்ல இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்காரு வக்கீல், அதையும் பார்ப்போம், ரைட்டா? அதனால இந்த மாதிரிலாம் பேசிட கூடாதுங்க, ரைட்டா? ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்னா அது மேல அதிகாரிட்ட நம்ம டிஎன்பிஎஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க ஃப்ரண்ட் லைன், அவங்கள ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ், நீங்க பேசுறதுல அவங்களோட முடிஞ்சிடும், ரைட்டா? நம்ம கேட்ட கேள்வி டிஎன்பிஎஸ்ல கூடிய மேல் அதிகாரம், அதிகார வர்க்கத்துல இருப்பாங்களா, மேனேஜ்மெண்ட் அதிகார வர்க்கத்துல இருப்பாங்களா, அவங்களுக்கு கேள்வி கேட்கிறோம். இந்த கொஸ்டின்ஸ் பேப்பர் சாதாரணமா இப்படி எடுக்க மாட்டாங்க. போன வருஷம் வரைக்கும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஸ்கூல் புக்ல வந்து எண்பது எடு, இருபது வெளில போ அப்படின்னு சொல்ல சொல்லதான் கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்க எடுத்திருப்பாங்க. தானா வந்து நான் எடுக்கிறேன் பாரு அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் செட் பண்றவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப யாரோ ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. யார் அந்த சார்? ஏதோ ஒரு சார் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. யார் அந்த சார்? தெளிவா இருக்கணும், ரைட்டா? அதனால நீங்க இந்த ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ் இருக்காங்களா, அந்த ஃப்ரண்ட் லைன்ல இருக்கவங்க, அவங்க அவங்கள்ட்ட பேசி ஒரு பிரயோஜனம் இல்ல. மேல இருக்கவங்க டிஎன்பிஎஸ்சி பதில் சொல்லணும் அபிஷியலா, ரைட்டா? அதனால அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வாங்க. அடுத்தது வந்து மீடியா ஏன் மௌனம் காக்குது? இது மீடியா பொழந்து கட்டியாச்சு. ஏன்னா இவ்வளவு பெரிய அளவில் போகும்போது மீடியா ஏன் மௌனம் காக்குது? ஏதோ விஷயத்தை பேசிட்டு இருக்கீங்க, அவனுக்கு டைவர்ஸ் ஆச்சு, இவனுக்கு டைவர்ஸ் ஆச்சு, இவங்க பிரிஞ்சு ஓடிட்டாங்க, ஏன்னா அங்க இது நடந்துச்சு இங்க இது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பத்து பைசா பிரோஜனம் இல்லாத விஷயம் தான் பேசிட்டு இருக்கீங்க. இவ்வளவு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு, ஆஸ்பிரன்ஸோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், ரைட்டா? சும்மாலாம் எல்லாமே கோல் கொடுக்க மாட்டாங்க, சும்மாவே எல்லாமே வருத்தப்பட மாட்டாங்க, சரியா? போன வாட்டி வரைக்கும் ஒரு பத்து பேர் இருபது பேர் வருத்தப்படுவாங்க. ஆனா இந்த வாட்டி எல்லாமே வருத்தப்படுறாங்க, தொண்ணூறு சதவீதம் வருத்தப்படுறாங்கன்னா அது ஏதோ ஒன்று இருக்குதானே அர்த்தம், ஏதோ ஒன்று இருக்குதானே அர்த்தம். அப்படின்னாச்சும் மீடியா பார்க்கலாம்ல. சும்மா பத்து பைசா பிரோஜனம் இல்லாத செய்தியெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, ஏன்னா இதை பத்தி பேசவே மாட்டீங்க. நான் மீடியா கேட்கிறேன், ரைட்டா? ஸோ இது எல்லாமே, அதாவது கேஸ் பேக்கப் இல்லை, அப்புறம் இந்த டோல் ஃப்ரீல ரெஸ்பான்ஸ் இவ்வளோ கடுமையா இருக்கு, மீடியாவும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இது எல்லாமே தோத்து போனனால கடைசியா ஒரு விஷயத்துக்கு ஆஸ்பிரன்ஸும் பிளஸ் ஒரு விஷயத்துக்கு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா போராட்டம்.
அதாவது தமிழ்நாடு அகாடமிகள் சங்கம் சார்ந்த நபர்கள் வந்து மதுரையில ஒரு போராட்டம் நடத்துறாங்க, ரைட்டா? மதுரையில பழங்காநத்தம் ரிங் ரோட்ல நடராஜா தேட்டர்னு ஒரு தேட்டருக்கு வெளியில வந்து ஒரு போராட்டம் நடத்துறாங்க, ரைட்டா? இந்த போராட்டம் சண்டே அன்னைக்கு நடக்குது. சண்டே அன்னைக்கு இந்த போராட்டம், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த போராட்டம் நடக்குது. காலையில பதினோரு மணிக்கு இந்த போராட்டம் நடக்குது, ரைட்டா? ஸோ இந்த போராட்டம் வந்து அந்த தமிழக அகாடமிகள் சங்கம் அவர்கள் சார்பாக அவங்க இனிஷியேட் பண்ணி இந்த போராட்டத்தை நடத்துறாங்க, ரைட்டா? ஸோ இந்த போராட்டத்துல என்ன நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்க, குறிப்பா மதுரையில நடக்கிறனால மதுரை மதுரையில ஆஸ்பிரன்ஸ் எல்லாமே போய் பங்கேற்கலாம். நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்க பாதிக்கப்பட்ட ஒரு நபர் அப்படின்னா நீங்க வந்து இதை சப்போர்ட் பண்ணலாம், ரைட்டா? இந்த போராட்டத்துல நீங்க சப்போர்ட் பண்ணலாம், பங்கேற்கலாம், ரைட்டா? ஞாபகம் வச்சுங்க, இவங்க நடத்தக்கூடிய இடம் வந்து ஒரு ரிங் ரோடு, ரைட்டா? ஒரு பெரிய மைதானம் இல்ல, ஒரு ரிங் ரோடு. ரிங் ரோட்ல ஒரு கூட்டம் சேருது அப்படிதான் வச்சுங்களேன். ஏன்னா அங்க ஒரு ஐநூறுல இருந்து ஆயிரம் பேர் சேர்ந்தாலே கவனத்தை ஈர்த்துடலாம். ஏன்னா நான் எல்லா லாயர்ஸ்டும் பேசுறப்ப கடைசி நான் இதையும் கேட்டேன், போராட்டத்தினால ஒரு தீர்வு காண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வேற, என்ன? ஸோ போராட்டங்கிறது ஒரு கவன ஈர்ப்பு, ஒரு அரசுக்கு ஒரு ஈர்ப்பு ஆகும், ரைட்டா? இதனால ரீ எக்ஸாம் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால அந்த மைண்ட் செட்ல போகாதீங்க, நான் இதுக்காக சொல்ல, ரைட்டா? இது ஒரு கவன ஈர்ப்பு, ஒரு இனிஷியேட் ஸ்டெப், இது ஒரு இது ஒரு ஸ்டெப் அப்படிதான், ரைட்டா? ஒரு நல்ல ஸ்டெப், ஃபைனல் ஸ்டெப்பும் கூட, இனிஷியேட்ல ஃபைனல் ஸ்டெப், ரைட்டா? ஏன்னா எல்லாமே பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனல் ஸ்டெப். ஸோ இது வந்து ஒரு கவனத்தை ஈர்க்கும், அரசுக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கும் கவனத்தை ஈர்க்கும். அடுத்த வருஷம் எலெக்ஷன் வேற, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வேற, இதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். அடுத்த வருஷம் எலெக்ஷன், அதனால கண்டிப்பா கவனத்தை ஈர்க்கும், ரைட்டா? அதனால போராட்டம்ங்கிறது ஒரு சொல்யூஷனா கடைசியா கடைசி கட்ட வாய்ப்பா அதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க, ரைட்டா? அதனால அங்க ஒரு ஐநூறாயிரம் பேர் இருந்தாலே, ஏன்னா ஒரு ரோட்ல நீங்க ஒரு மைதானம் மாதிரி இல்ல, ஒரு ஐநூறாயிரம் பேர் கூடினாலே ஆஸ்பிரன்ஸ் ஆஸ்பிரன்ஸ் ஐநூறாயிரம், அந்த கூட்டம் தான் முக்கியம். அந்த கூட்டத்தை வந்தாலே மீடியா ஈர்த்துடலாம், அரசை ஈர்த்துடலாம், டிஎன்பிஎஸ்சி ஈர்த்துடலாம், ரைட்டா? இந்த மாதிரி தான் இருக்கு. என்ன அதனால வந்து இந்த போராட்டத்துக்கு யாரெல்லாம் பாதிக்கப்பட்டீங்களோ அவங்களாம் சப்போர்ட் பண்ணலாம். மதுரையில ஞாயிற்றுக்கிழமை காலைல பதினோரு மணிக்கு போராட்டம் நடக்குது, ரைட்டா? ஸோ ஆஸ்பிரன்ஸோட கூட்டம் தான் இங்க முக்கியம். திரும்ப சொல்றேன், நீங்க ஆஸ்பிரன்ஸ் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்க, அது இல்லாம கொஞ்சம் அரை வழியில நடக்கும், சரியா? அதனால அது சண்டேனால எந்த டிராபிக் இருக்காது. அதனால போராட்டம் கூடிய நபர்களும் கொஞ்சம் ஒரு மெச்சூரிட்டியோட ஒரு டிசிப்ளினோட நடந்துக்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு மாப் மென்டாலிட்டின்னு ஒன்று இருக்கு. ஒரு பத்து பேர் நூறு பேர் கூடினாலே ஒரு டோபமைன் சுரக்கும், யோ ஏதாவது பண்ண அப்படிலாம் இல்லாம ஒரு அமைதி வழியில, அதை டிராபிக் எந்த தொந்தரவும் கொடுக்காம அமைதி வழியில ஒரு போராட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், ரைட்டா? ஸோ இந்த போராட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கேற்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க பங்கேறுங்க. தமிழக அகாடமி சங்கம் சார்பாக அவங்க இனிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு போராட்டம் இந்த போராட்டம். அதனால அதுல யாரெல்லாம் பங்கேற்கணும்னு நினைக்கிறீங்களோ பங்கேறுங்க. ஸோ இதான் கடைசி கட்டமா இருக்கு. ஏன்னா லீகல் பேக்கப் இல்ல, டோல் ஃப்ரீ ரெஸ்பான்ஸ் இல்ல, மெயில் ரெஸ்பான்ஸ் இல்ல, டிஎன்பிஎஸ்சி பதில் சொல்ல, நிறைய பேர் பப்ளிக் ஃபோரம் பொது வழி தளத்துல நானும் பேசிட்டேன், எல்லாம் பேசிட்டாங்க, பதில் சொல்ல, வெளி யூடியூபர்ஸ் பதில் சொல்ல, எதிர்கட்சி தலைவர் இந்த விஷயத்தை எடுக்கவே இல்லை, எதிர்கட்சி தலைவர்கள் இந்த விஷயத்தை பெருசா எடுக்கவே இல்லை, பெருசா பேசவும் இல்லை, ரைட்டா? மீடியா கண்டுக்க மாட்டேங்குது, எல்லாமே இப்படி இருக்கு, சரியா? அதனால கடைசி வழியா இந்த ஒரு வழிதான் இருக்கு. அதனால இந்த ஒரு வழியில போராடுவோம், ரைட்டா? நீங்க பங்கேறுங்க.
ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலைல பதினொன்று டு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? ஸோ இதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு போராட்டம்ங்கிறது நம்ம அஹிம்சை வழியில போராடுறோம். இதை கடைசினால நமக்கு வழி இல்லாதனால ஒரு ஒரு கட்டத்தில் இங்கே வந்து நிற்கிது. ரைட்டா? ஏன்னா லீகல் ஒப்பீனியன் நான் கேட்டுட்டேன், எல்லாம் வழி இல்லாதனால ஒரு கட்டத்தில் வந்து நிற்கிது. இதனால ரீ எக்ஸாம் கண்டிப்பா நடந்துரும்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு கவனம் இருக்கும், கவனத்தை இருக்கும், அது ஒன்று நடக்கும். ஆனால் கன்ஃபார்ம். ரைட்டா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students.